முக்கியமா வலியுறுத்துறாரு. அடுத்தது, ஒரு எந்த விழாக்கு நடந்தாலும், நிலையத்துல ஒரு ஜபம் நடந்தாலும் சரிது, அப்பெல்லாம் நடவடிக்கை கிரமங்களுக்கு அனுசரித்து நடக்கிற ஒன்றாக சேர்ந்து கொண்டாட்டங்கள் நடத்தும் போது அப்ப அவங்களுக்கு சத்தினி சபீதி இருக்கணும்ன்றார். சத்தினி வகை வகையா சாப்பிடுறதுன்றது இல்லை. அந்த சத்தினி என்பது ஏக ருசி. அப்போ நிறைய ஐட்டங்கள் சேர்ந்திருப்பாங்க, எல்லாத்தையும் ஒன்றாக பிசைந்து ஒரே ருசி, எல்லாம் ஒரே இலையில எல்லாமே ஒற்றுமையாக, ஆண் பெண் அந்த வித்தியாசம் இல்லாத எல்லாம் ஒற்றுமையாக சாப்பிடுறது சபீதி. அந்த குடிக்கும் பானங்கள் எல்லாமே விதவிதமான பானங்கள் இல்லாம எல்லாமே ஒரே ருசியா இருக்க மாதிரி ஒரே வகையாக பானங்கள், அதுதான் சபீதின்றது, ஒரே ருசியாக இருக்கணும்ன்றது. அப்ப அந்த நிலைமையில இருக்க சொல்ல மட்டும்தான் அந்த வித்தியார்த்திக்குள்ள ஒற்றுமை என்பது இருக்கும். இப்ப பக்கத்துல உட்கார்ந்து இருக்கோம், ஒரு பணக்கார ஏழை, அப்புறம் சின்னவங்கோ வயசு.